அது அவருக்கு தெரியாது இல்லையா? அது அவருக்கு தெரியாது இல்லையா? என்னுடைய கணவருக்கு தெரியாது இல்லையா?
இல்ல, கோபால் வந்து உங்க உறவுக்காரர் தானமா?
ம். அவரு கேக்குறது வந்து என்னன்னா, அவரு கேக்குறது என்னன்னா, தியாகு எதுக்கு உனக்கு காசு போடுறாரு, தியாகுக்கு உனக்கு என்ன தொடர்பு, சென்னையில உனக்கு பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு பேசுறாரு.
உங்களுக்கு தெரியுமா கோபால்? கோபால் வந்து உறவு.
என் லாயருக்கு போன் பண்ணி சொல்றாரு, நீங்க சொன்னீங்க அவ தங்கமானவ, அவ நெருப்பு அப்படி இப்படி, நீங்க உங்க இது இப்ப பாருங்க அவளுக்கு எங்க இருந்தோ காசு வருது.
நான் தான் அவரை கேட்டேன். நான் கேட்டேன் அவர்கிட்ட கணவர்கிட்ட கேட்டேன், என்னுடைய வயசு என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
நான் 63 வயசு.
ம்.
இந்த வயசுல எனக்கு பேர பிள்ளைங்க மனங்கள் இருக்கிற வயசு. நீங்க போய் இந்த மாதிரி வந்து ஒரு பணம் அனுப்புற ஒருத்தருக்கு உதவி பண்றதுக்காக அப்படி கேட்கறீங்களே, அந்த மாதிரி கேட்கலாமா நான் கேட்டேன் அவரை.
ம். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
இல்ல அதுக்காக இல்லை, இது என்ன ஒரு பெரிய தொகையான்னு கேட்டேன்.
ம். ம்.
ஒருத்தருக்கு ஒரு கடனுக்கு ஒருத்தர் கொடுக்குறோம் செய்யக்கூடாதா?
ம்.
அது குழந்தையா இருக்கட்டும் அடுத்தவங்க இருக்கட்டும், ஏன் இப்படி கேட்கக்கூடாது? ஏன் இப்படி பேசுறீங்க நீங்க? ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க?
ம்.
எதுக்கு இது ஆத்திரப்படுறீங்கன்னு நான் கேட்டேன். நான் வீட்டுல இருக்கான், என்னால பேச முடியல, கொஞ்சம் வெளியில வந்து உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான்.
ம். ம்.
கோபால் சின்ன திரும்ப கோபாலே வேணா திருப்பி அவன் கூப்பிட்டு பேச சொல்றது வெளியே. நான் கேட்ட கோபால் உங்களுக்கு தெரியுமா? உனக்கு நல்லா தெரியுங்க, நான் தான் உறவு
ம். நல்லா தெரியும், சொந்தக்காரர் தானே. ம்.
அவர் என்னமோ யாருன்னே தெரியாத மாதிரி கேட்டார். அவர் யார் அந்த கோபாலகிருஷ்ணன் என்கிட்ட கேட்டார் அவரு.
ம்.
நான் கேட்டேன், அவர் இங்க இருக்கிறதுல இருக்காருங்க, என்னோட உதவியா இருக்கிறாரு.
ம்.
அவருக்கு வந்து கொடுக்குற ஏதோ கொடுக்கணும்னு சொன்னாரு. சரி, எங்ககிட்ட இப்ப நேரம் பேங்க் பக்கம் போனா நீங்க போட்டு வந்துருங்கன்னு சொன்னாரு. போட்டேன், அவ்வளவுதான். இதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படின்னு கேட்டானா.
ம்.
மூடி மறைக்கிறதுக்கே ஒண்ணுமே இல்லையே.
ம்.
அவர் வந்து வீட்டுல இன்னொரு பொண்ணையும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு குத்தமா தெரியல.
ஆமா.
ஒருத்தர் சென்னையிலேருந்து உனக்கு பணம் அனுப்புனா அது அவருக்கு குத்தமா போயிடுச்சு.
அவர் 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 காரணம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுதானே ஏதாவது கிடைக்கணும்ல.
ஏமா நான் நிறைய பல முறை சொன்னேன், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. நீங்க இருக்கிற சட்டத்தை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
உனக்கு தானே தீர்த்து வைக்கிறவங்களுக்கெல்லாம் நீதிபதியா இருக்க.
ம்.
அவங்க எப்படியோ ரொம்ப பண்ணணும்னு பண்றாங்க. சரி பரவாயில்ல, நான் பண்ண தப்பு, அவங்கள்ட்ட மாட்டிக்கிச்சு, அவ்வளவுதான். அதனால போயிடுச்சு. சரி, அதனால என்ன பெரிய தப்பு? என்ன கவர்மெண்ட் டியூட்டி எடுத்துக்கிட்டாங்களா? என்ன எடுத்துக்கிட்டாங்க? ஒரு பேங்க்ல சீல் என்ன பேர் இருக்கா, கையெழுத்து இருக்கா? ஒண்ணும் கிடையாது. இல்லைன்னா இல்லதான், முடிஞ்சு போச்சு. சரி போனா போட்டு.
ம்.
எனக்கு இங்க வருமா?
ம். ம். சரிங்கப்பா.
ஹலோ, அவ வந்து சொல்றாள் என்னோட இல்ல, அவ வந்து என்னோட பேச மாட்டேன்னு சொல்றாள் அவ.
ஆ சொல்லுங்கப்பா. ம், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாவா.
இல்ல, அன்னைக்கு கூட நான் அவன்கிட்ட பேச முயற்சி பண்ணல, உன்கிட்ட தானே கேட்டேன்.
ம்.
அவன்கிட்ட நான் எங்க கேட்டேன்? உன்னதான் கேட்டேன். அவளா சொல்லட்டும்னு அவளுக்கு ஒரு கடமை இல்லை, அவ சொல்ல வேண்டாமா?
ம்.
நான் அது மாதிரி வீட்டுக்கு போனது என்னை மீறி போனான் இல்லையா? நான் சொல்லி தடுத்து நான் எவ்வளவோ எடுத்து எடுத்து சொன்னேன், வேண்டாம்னு சொன்னேன்.
ம்.
கடைசியா கிட்ட போற நேரத்துல கூட நான் சொன்னேன், நான் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு உங்க ரெண்டு பேரையும் பார்த்து. வாழ்க்கையிலே எனக்கு பெரிய அதிர்ச்சி.
ம்.
ஏன்னா ரெண்டு பேரும் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்களேன்ட்டு. சரி, வந்து வந்து முடிஞ்சு போச்சு, மாத்திட்டீங்க, இனிமேல் மாற்ற முடியாது. அதனால நன்மை விளக்கு விளையிட்டோம், எனக்கு ஒன்றும் அது ஆட்சேபம் இல்லை. ஆனா எனக்கு தேவையானது அவங்க என்னென்ன குறிப்பா கேட்டாங்க, இவன் என்ன பதில் சொன்னாலும் நீ தெரிஞ்சுட்டு நல்லது.
ம். ம்.
கடைசியா என்ன முடிவு, என்ன ஒப்பந்தம் என்ன ரெண்டு பேருக்குள்ள? அவங்க என்ன, எனக்கு ஒரு சந்தேகம் என்னமா, என்னம்மா கேளு, இந்த மாதிரி நீ சொல்றபடி உண்மையா நடந்துக்கிட்டியாங்கிறது நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கவனிப்பேன்.
ம். ம். ம்.
அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து மீறி வந்து தொடர்பு வச்சுக்கிட்டாலோ மெசேஜ் அனுப்புனா பேச சொல்லினாலோ நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ம். ம். ம் ம்
அதுக்கு நீ உண்மையா இருக்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அவரு உனக்கு ஏதாவது பேசினாலோ நீ வந்து அதை எனக்கு சொல்லிடணும், அவருக்கு மெசேஜ் அனுப்புனா அதை எனக்கு நீ ஃபார்வர்ட் பண்ணிடணும் அப்படின்னு ஏதாவது கேட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்
அந்த சங்கடத்துக்காக நீ பேச மறுக்கிறதா கூட இருக்கலாம்.
ம் ம்.
புரியுதா நான் சொன்னது? அவர் திட்டுனாங்களா அவங்க கேட்டா கடைசியா போட்டு ரெண்டு பேர்த்தையும்
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலைங்கப்பா. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை.
அப்படிலாம் எதுவும் சொல்ல.
ம்
அதனால வேண்டி அவரு வந்து நிச்சயமாக அதுக்காக பேசுறேன். எம்பி எனக்கு தகவல் சொல்லிட்டு அப்புறம் அவன் பேசாம இருந்தது அவனுடைய கடமை அது.
ம். சரி.
ஏன்னா நான் அவனுக்காக எவ்வளவு செஞ்சிருக்கிறேன், அவனுக்காக நான் ஒன்றும் சும்மா ஒண்ணும் இல்லாம கேட்கல.
ம்
எவ்வளவு நானும் சிரமங்கள், எவ்வளவு சுமைகளை ஏற்றிருக்கேன், எவ்வளவு சிக்கல் 2 வருஷமா நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
இன்னைக்கு அந்த கஷ்டங்கள் தொடர்ந்து நான் அதுக்கு கவலைப்படல. ஒருத்தருக்காக நான் தியாகமா நினைச்சுக்கிறேன். மகனாக ஏற்றுக்கொண்ட மகளுக்காக நான் தியாகம் பண்ணேன். இன்னும் நான் சாகிற வரைக்கும் அவருக்கு அந்த உறவுல தான் நான் பார்ப்பேன்.
ம்
எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அவ மதிக்கட்டும் மதிக்காம போகட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அது அவளுக்காக எப்போ அவ என்ன கேட்டாலும் நான் செய்வேன்.
ம் ம்
நானா எதுவும் செய்ய போறதில்லை. அவளுக்கு வந்து மீறி அவளுடைய விருப்பத்தை மீறி பேசவோ அவளுக்கு ஒரு இது பார்க்கறதுக்கோ நான் முயற்சியே பண்ண மாட்டேன்.
ம்
சுத்தமா அவ யாரோ நான் யாரோ இருக்கு கிடையாது.
ம்
ஆனா எனக்கு கடைசி முறையாக இன்னைக்கு ஒரே ஒரு முறை என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்ல சொல்லு, அதை மட்டும் சொல்லி சொல்லு.
ம் ம். சரிங்கப்பா, சொல்ல சொல்கிறேன்.
எனக்கு இன்னைக்கு ஒரு 7-8 மணிக்குள்ள சொல்லிட்டான்னா போதும். ஏன்னா இங்கன்னா ஊருக்கு கிளம்புறதுக்கு வந்து அதுக்காக தான் நான் கிராமத்துக்கே வந்தேன், கொஞ்சம் பேசலாமேன்ட்டு தான் வந்தேன்.
ம். ஊருக்கு போயிடுவீங்களா? ம் ம்.
அதை மட்டும் கொஞ்சம் வலியுறுத்தி சொல்லு. முடியாதுன்னா எனக்கு வந்து ஒரு வார்த்தையில ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்லு, அவ்வளவுதான்.
சரிங்க, சொல்கிறேங்கப்பா.
நான் அதோட மறந்து என் வேலையை பார்க்கறேன். எனக்கு என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், அடுத்தவங்க யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். சரிங்கப்பா. சரி, வச்சுட்டுங்களா? ஆ, சரிங்கப்பா. ம்.
இல்ல, அவர் என்கிட்ட பேசுறப்பவே பதட்டமா தான் சொல்லுவாரு.
தேவை இருக்காது.
அதுதான்.
பிரச்சனை அப்படிம்பாரு. அது பதட்டமா சொல்லும் போது ஏதோ பெருசா நடந்து போச்சு அப்படிங்கிற ஒரு பயம் தான் நம்மளுக்குள்ள ஒரு.
பாருங்க, இவங்க பேசாம இருக்கிறது ஒரு லாஜிக் சொல்றாரு பாருங்க. சந்திச்சுட்டு போய் நீங்க மெசேஜ் அனுப்பக்கூடாது, அனுப்புனா எனக்கு ஃபார்வர்ட் பண்ணின்னு சொல்லியிருப்பீங்க, அதனாலதான்
அவங்க என்னன்னா என்னை வந்து ரொம்ப அவங்க நான் பார்த்தனாவே இப்படி நடக்குங்கிறத என்னை பயப்படுத்தி வச்சிருந்தாரு. அதையும் மீறி நான் வந்துட்டு வந்து எதுவுமே நடக்காம அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணி என்னை உள்ள உட்கார வச்சு பேசினாங்க. நான் கரெக்டா இப்படி உட்கார்ந்துருந்தேன்.
அதுதான். அப்ப என்னமோ ஒண்ணு
நாங்க இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி, நீ எப்பமா பெங்களூர்ல இருந்து வந்த?
அங்கிள் நீங்களே நேரா போய் ரூம்ல போய் கதவை சாத்திட்டாரு.
காலையில நான் ஆபீஸ்ல இருந்து பேசுறேன். நான் நேற்று நைட்டு கிளம்பி நீ காலையில வந்தப்பானே. ஆனா நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன வேணாலும் பேசுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பண்ணிக்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் அப்படின்னு.
மிகப்பெரிய துரோகம்.
ஐய்,
அவங்க சொல்றது சரி.
சந்திச்சின்னா பெரிய பிரச்சனையை நீ சந்திப்ப.
இது வரைக்கும் இவங்களை பத்தி ஒரு தோற்றத்தை அவரு
அவங்களால ஒருத்தர் ஒரு சந்திக்கிறேன்னா ஒரு பயந்து இருக்கணும். பயமே இல்லாம எதிர்ப்ப இன்னும் உன் பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிறதுக்கு நீயே அவங்கள போய் சந்திக்கிற. நான் சொல்றதை கேளு.
அவங்க வீட்டுக்கு போனோன்னா அப்படியே அடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவாங்க அங்கேயே அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்ல?
நான் அதான் சொன்னேன், பரவாயில்ல, இந்த இப்படி தினந்தான பிரச்சனைக்கு அது ஒரே அடியா போயிடலாம் கூட.
கொன்னாலும் பரவாயில்ல, நான் கையால் செத்தாலும் பரவாயில்லன்னு தான் நான் சொன்னேன். என்னம்மா இப்படி எல்லாம் நீ பேசுற, வேற எப்படிங்கப்பா நான் பேசுறேன் அடிக்கிறதுக்காக?
இது வரைக்கும் அவர் என்கிட்ட என்னவெல்லாம் பொய் சொல்லியிருக்காரோ அதையெல்லாம் நான் இந்த பொண்ணுகிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டேன்.
ஆமா,
பாண்டியன் வீட்டுக்கு நாங்கள் போகவே இல்லை, ஒரு போதும் டிரைவர் வீட்டுக்கு நாங்கள் போய் இருக்கவே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமா பொய் சொல்றாரு.
இப்ப அதை
அதையெல்லாம் நான் போட்டிருப்பேன்.
கிளாரிஃபை
கேட்கும்போது அந்த பொண்ணு ஆமா நாங்க போனது உண்மைதான் அப்படின்னு ஒண்ணு சொல்லிடுச்சுல்ல. நான் வந்து இதை வந்து இவர்கிட்ட போடும்போது இது பேசி இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பேசிட்டோம், ஆமா நான் சொல்லிட்டேன்ப்பா, பாண்டியன் வீட்டில் தங்கினது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டேன், நம்ம இதுக்கு போனது கும்பகோணத்துக்கு போனது உண்மைதான் சொல்லிட்டேன், இப்படி என்னென்ன இது சொல்லுச்சோ அது இவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்குறது தான் அவருடைய நோக்கம். அப்போ ரெடி ஆகிக்குவார். அப்போ நான் கேட்பேன், நீ வந்து என்கிட்ட அன்னைக்கு போகவே இல்லைன்னு நீ சொன்னீங்க, அப்போ விஜயலட்சுமி வந்து போனேன்னு அவளே வாயால் ஒத்துக்கிட்டாளே அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணத்தை ரெடி பண்ணியிருப்பார். அதுக்கு ரெடி பண்ணிக்குவாரு. அதுக்கு தான் கேட்கிறாரு. என்னவெல்லாம் நாங்க பேசியிருக்கோம் அவராக முன் வந்து சொல்லிடக்கூடாது இல்லையா? இதை சொல்லாத ஒன்றை தான் சொல்லிடக்கூடாது இல்ல.
சொன்னாரு. நான் எப்படி நாளைக்கு பேசணும்னா இதை எப்படி எதிர்கொள்ளுங்கிறதே சொல்றாரு.
சொல்றாரு.
அது கேட்கலையா? நாளைக்கு இப்ப அவர் வீட்டுக்கு வந்தா இவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா, அவங்க ஏதாவது பேசுறதா இருந்தா நான் இருக்கும்போதே பேசிருக்கணும், என்னை அனுப்பிவிட்டு பேசுறதுனால நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாரு.
ஆமா
அதை எப்படி நான் ஃபேஸ் பண்ணுவேங்கிறதே அவர் முடிவு பண்ணிட்டாரு.
அன்னைக்கு நீ போக கூடாது, உங்களை போக கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் பதிவு பண்ணிருக்காரு. இவருக்கு வெளி உலகம் தெரியல, சிறையில இருந்ததுனால இவர் இப்படியாக இருக்காரு, நாம தான் கொஞ்சம் இவரை கொஞ்சம் இதாக கொண்டு அப்படியே புரிஞ்சுக்கிட்டோம். என்னாச்சு இல்லையா? அன்னைக்கு நீ போக கூடாது, உங்களை போக கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் பதிவு
காலையில் தாமரை வந்து அந்த மாதிரி நீங்க வந்து அந்த பொண்ணை சொல்லி கொடுத்து இப்ப பேச சொல்லி சொல்லிருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லையே எனக்கு தான் எங்க தொடர்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்ல முடியும்? இல்ல நீங்க சொல்லி கொடுத்தா அந்த மெசேஜ் மேல மெசேஜா கொடுக்குது, என்ன பார்க்கணும்னு சொல்லி எனக்கு வந்து திரும்ப திரும்ப போன் பண்ணுது, அதனுடைய போன்னு தெரிஞ்சு நான் எடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு 2 நம்பர்ல இருந்து பண்ணுது. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கால் வந்துச்சு. இந்த பாருங்க இப்ப கூட அவ தான் பேசுறா, அவதான் போன் பண்றாங்க. எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். இல்ல நீங்க அட்டன் பண்ணி பதில் சொல்லுங்க, பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. இல்ல நான் எப்படி சொல்லுவேன், எனக்கு அது சம்மந்தமே கிடையாது, அது நம்பரா இல்லையா கூட எனக்கு தெரியாது, உனக்கு யாராவது உன் டைரக்ட் யாராவது போன் பண்ணாலும் பண்ணுவாங்க, நீ ஏன் அப்படி சொல்ற, ஏன் அப்படி பேசுறேன்னு சொன்னேன். இல்ல பாருங்க இந்த பாருங்க மெசேஜ் வந்திருக்குன்னு எடுத்து காமிச்சாங்க. பிளேஸ் சொல்லுங்க, நான் உங்களை வந்து பார்க்கணும், நம்ம எங்க பக்கத்துல சந்திச்சு பேசணும்னு கொடுத்துருக்கா பாருங்க அப்படின்னாங்க. இல்ல எனக்கு தெரியாது, உனக்கு வந்து மெசேஜ் பதில் சொல்லு, என்ன எது கேட்கறேன்னு. இது கொஞ்ச நேரத்துக்குள்ள அடுத்த நம்பர் வந்துச்சு. அது வந்து எனக்கு தெரியும், அது அனிதா நம்பர்னு தெரியும். இவங்க சொன்னாங்க இது யாரோ ஒரு தோழி அவங்க வேலை செய்யறவங்க வந்து எனக்கு போன் பண்றாங்க. சரி அப்ப நீனே பதில் என்ன எதுக்கு சொல்ல சொல்றேன், நீங்க வந்து பதில் உங்க போன்ல இருந்து பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு போன் பண்ணக்கூடாது யாரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லுங்க, அது யாருன்னு கேளுங்க. என் போன்ல இருந்து நான் பண்ண மாட்டேன், ஏன்னா பொதுவா லேண்ட்லைன்ல இருந்து வேணா பண்ணி சொல்றேன் அப்படின்னு. சரி லேண்ட்லைன்ல இருந்து பண்ணும்போது என்ன தெரிஞ்சுச்சுன்னா 0 போட்டாதான் அந்த நம்பர் போகுது. அப்ப இவங்க உடனே சொன்னாங்க இப்ப இது பெங்களூர் நம்பர் இது, அதனாலதான் 0 போட்டாதான் போகுது. சரி சீனியர் பேசிக்கேன்னு சொன்னேன். யாரா இருந்தா என்ன நீனே பேசிக்க, உனக்கு தானே வருது, ஏன்னா கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க. பேர் என்ன? தேன்மொழி அப்படின்னு சொன்னிச்சு. சரி, அனிதாவை பேசி எனக்கு தெரியுது. இந்த மாதிரி என்னமா வேணும், கவிஞரை பார்க்கணும் அப்படின்னாங்க.
இவர் வந்து மாட்டேங்கிறார்.
இல்லம்மா அவங்க டைம் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்க முடியும், அவங்க வந்து இல்லை இப்போ அவங்ககிட்ட போனை கொடுங்க நான் பேசுறேன் அப்படின்னுச்சு.
காலையில இருந்து அவரை கூப்பிடுறது மாற்றி மாற்றி போக போக அதுதான் அந்த பொண்ணு என்ன இங்க வர்ற வரைக்கும் அவரும் பாரதி அம்மாவும் மாற்றி மாற்றி கவிஞரோட போகாதீங்க, அவங்க அங்கே பார்க்கணும் அங்கே பார்க்கணும்.
இல்லம்மா அவங்க வந்து இருக்கிறாங்க, ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாங்க, இப்ப பேச முடியாது, என்கிட்ட சொல்லி நான் சொல்லிடுறேன், பக்கத்துல தான் இருக்காங்க, நான் வேணா சொல்றேன், இல்ல நானே இந்த நம்பர்ல அப்புறம்
அதை வந்து இந்த பொண்ணு பதிவு பண்ணி வச்சிருக்கு. நீங்க போய் என்ன பண்ண போறீங்க, என்ன தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு? பிரச்சனை தானே அதிகமாகும். ஒண்ணுமே நீங்க பார்க்கல,
இருங்க தோழர்,
பேசிக்கிறேன் அப்படின்னு
பதட்டப்பட்டு வேண்டாம்
கொஞ்சம் கொஞ்சம்
சொல்லிடுச்சு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சரி, திருப்பி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, அவ வந்து இங்க வர்றது என்ன பாக்குறதுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, அப்படி இருந்துச்சுன்னா வந்து சீவக்கட்டையால 4 அடி அடிச்சு
கேட்க மாட்டேங்குது.
அவன் என்ன சொல்றான், வேணாம் வேணாம் வேணாம், முதல்லயே சொல்லிடுச்சு.
அவ புருஷனை கூப்பிட்டு கையில ஒப்படைச்சு ஊருக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லுவேன்.
ஒரு மாசமா வெயிட் பண்ணி அவங்க போய் பார்க்கணுமா, அது வெக்கேஷன் போகுது, நம்ம வெக்கேஷன் போகிறோமா அப்படின்னு அதனால ரொம்ப முக்கியம் நீங்க போயிட்டு வாங்க, ஃப்ரீயா இருக்கட்டும், நம்ம வந்து டைம் அவங்க ஊருக்கு போகும்போது நம்ம டைம் நம்ம ஊருக்கு போகும்போது அவங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவளுக்கு வந்து என்னோட பேசணுங்கிறதுக்கு பதிலாக அவ பேசுறதா இருந்தா அவ புருஷன்கிட்ட பேசிட்டு ஊருக்கு போகட்டும். அதை ஏன்னா எனக்கு சம்பந்தம் கிடையாது, நான் இதெல்லாம் தலையிடவே முடியாது. உன்னை கேட்டா நீ பதில் சொல்லிக்க, நான் இதுல தலையிட மாட்டேன், எனக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை, அந்த பொண்ணோட எனக்கு எந்த தொடர்புமே கிடையாது. பல முறை சொல்லியாச்சுன்னா இல்ல அவங்க ஆபீஸ்ல இருந்து சொல்றாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எவன் சொல்றான்.